எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்டில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பிளாக் ஹேர் ஆயிலின் பெனிஃபிட்டை பற்றியும் அதை எப்படி யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணணுங்கிற மெத்தடை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து நான் இந்த ஆயிலோட இந்த ஆயிலில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருந்தோம் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அதோட பெனிஃபிட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த காலத்தில் வந்து சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு நடுத்தர வயசுக்காரவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே வந்து வெள்ளை முடிங்கிறது வந்து நிறையா இருக்குது. நீங்கள் இந்த ஆயிலை வந்து நார்மலாக எப்பயும் போல் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வெள்ளை முடி எல்லாமே கருப்பாக மாறிடும். இது வந்து நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெய் எப்படி நம்ம யூஸ் பண்ணுவோமோ அது மாதிரி நார்மலாக உங்கள் தலைக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு மட்டும் எடுத்து நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் செஞ்சு ரெகுலராக யூஸ் பண்ணலாம். மார்னிங் ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தால், தலைக்கு குளிக்கிறவங்களா இருந்தால், ஈவினிங் ஒர்க்கு முடிஞ்சு வந்து இந்த ஹேர் ஆயிலை அப்ளை பண்ணி மசாஜ் செஞ்சு நைட்டு ஃபுல்லும் தலையில் ஊற விட்டுருங்க. மார்னிங் வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணி நார்மலாக நீங்கள் வந்து தலை சீவி நல்லா இந்த ஆயிலை வந்து உங்கள் தலையில் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கிறப்ப தயவுசெய்து கெமிக்கல் ஷாம்பை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஃபுல்லும் ஹெர்பல் ஐட்டம். இப்போ நீங்கள் ஹெர்பல் ஐட்டம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வேல்யூவே இருக்காது. உங்களுக்கு வந்து அந்த நரமுடி திரும்ப நான் வெள்ளை முடியாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கிறப்ப உங்கள்கிட்ட இருக்கிற சீயக்காவை வச்சோ இல்லை ஹெர்பல் ஷாம்புகளை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதோட எஃபெக்டிவ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இதுவும் ஹெர்பல், அதுலேயும் ஹெர்பல் ஐட்டம் வந்து உங்களுக்கு வந்து அதோட பெனிஃபிட் வந்து நல்லா தெரியும். அதனால தயவுசெய்து கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஒன்று சீயக்காய் இல்லாட்டினா ஹெர்பல் ஹெர்பல் ஷாம்பை யூஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஹெர்பல் ஷாம்பு இல்லைன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட ஹெர்பல் சீயக்காவும் இருக்குது, ஹெர்பல் ஹெர்பல் ஷாம்பு மூணு வகையான ஷாம்பும் இருக்குது. அதை எது வேணாலும் நீங்கள் ஆர்ட்ரு பண்ணி அப்ளை பண்ணி யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லா வயசுக்காரங்களும் யூஸ் பண்ணலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து சின்ன ஸ்கூல் போகிற பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வர யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லாமே கெமி இது ஹெர்பல் ஐட்டம்ஸ் மட்டும்தான். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நாங்கள் சேர்க்கலை. எல்லாமே ஹெர்பல் ஐட்டம்ஸ் தான். அதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. அதனால நீங்கள் பயப்படாமல் இந்த ஆயிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். இதில் ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஃபாலுக்கு எல்லாத்துக்குமே இதில் வந்து நாங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கோம். அதனால நீங்கள் தைரியமாக இதை யூஸ் பண்ணலாம்.
இந்த ஆயில் உங்களுக்கு வேணும்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் கொடுங்க. தயவுசெய்து எங்கள் ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட பெனிஃபிட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நீங்களாவே ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஆயிலெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.